நாட்டில் அதிகரித்து வரும் புதிய வகை தொலைபேசி மோசடியை பற்றி போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது சைலண்ட் கால் ஏஐ குரல் நகல் மோசடி என்று அழைக்கப்படுகிறது. முன்பின் தெரியாத எண்ணிலிருந்து வரும் அழைப்பில் யாரும் பேசாமல் இருப்பார்கள். நீங்கள் ஹலோ என ஒரு வார்த்தை சொன்னாலே உங்கள் குரல் ஏஐ மூலம் பதிவு செய்யப்பட்டு அதே போல நகலாக உருவாக்கப்படுகிறது. பின்னர் அந்த குரலை பயன்படுத்தி குடும்பத்தினரிடம் பணம் கேட்க, வங்கிகளை ஏமாற்ற, குரல் சரிபார்ப்பு முறைகளை உடைக்க இந்த மோசடி கும்பல்கள் முயல்வதாக போலீஸ் அம்பலப்படுத்தியது.
Silent call ni dijadikan satu isu yang hangat pada ketika inilah, uh, kerana banyak orang dapat panggilan tiba-tiba dia senyap kan.
Ya, itulah.
Dia akan hello, hello, hello. Hmm. Siapa ni, siapa ni?
Ha.
Uh, cakaplah, cakaplah.
Ya.
So dalam waktu kita cakap tu, uh, sindiket ni dia ada device. Dia akan rekodkan kita punya suara.
Hmm.
Uh, daripada suara kita tu, dia perlukan three, three, the minimum is three to five second.
Baik.
So dia boleh tiru melalui apa yang kita cakap ni, tengah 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 cakap ni, dia akan create ayat.
Ya.
Contoh uh, nanti tak teragak-agak dia akan buat panggilan kepada parent kita. Abah, abah, Along ni uh, urgent ah, nak pakai duit lah lima ratus, masuk ke akaun kawan abah ni, eh, masuk ke akaun Along ni, akaun sekian sekian sekian. So suara kita akan ditiru. So bila parent kita dapat dapat call, eh macam suara anak aku ni.
Oh. Ya, ya. Ya, ya, betul.
Uh, so dia pun transfer lah. So menyumbang kepada uh, jenayah komersial, jenayah penipuan.
எனவே முன்பின் தெரியாத எண்களிலிருந்து வரும் சைலண்ட் கால் அழைப்புகளை உடனே துண்டிக்கவும். அலோ கூட சொல்ல வேண்டாம். சந்தேகத்திற்கிடமான எண்களையும் உடனே பிளாக் செய்து விடுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த மோசடி ஏஐ வாய்ஸ் குளோனிங் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தும் மிகவும் ஆபத்தான புதிய முறை என்று போலீஸ் எச்சரித்தது. ஏழு மில்லியன் ரிங்கிட் பண மோசடி மற்றும் அதே தொகைக்கு வரி ஏய்ப்பு செய்ததாக கூறப்பட்ட வழக்கிலிருந்து டத்தின் ஸ்ரீ ரோஸ்மா மன்சூர் விடுவிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பரில் உயர் நீதிமன்றம் அவரை விடுதலை செய்ததை எதிர்த்து மேல்முறையீடு செய்யும் முடிவை அரசு தரப்பு கைவிட்டுள்ளதே அதற்கு காரணம். வழக்கில் உள்ள பதினேழு குற்றச்சாட்டுகளிலிருந்தும் தனது கட்சிக்காரர் விடுவிக்கப்பட்டதற்கு எதிரான மேல்முறையீட்டை அரசு தரப்பு மீட்டுக் கொண்டதை ரோஸ்மாவின் வழக்கறிஞர்களில் ஒருவரான டத்தோ அமீர் அம்சா அர்ஷாத் உறுதிப்படுத்தினார். எனினும் அது வாபஸ் பெறப்பட்டதற்கான காரணம் தெரிவிக்கப்படவில்லை. இதையடுத்து ரோஸ்மா மீதான அனைத்து பண மோசடி குற்றச்சாட்டுகளும் முடிவுக்கு வந்துள்ளன. தாம் குற்றமற்றவர் என்பதை ஆரம்பத்திலிருந்தே ரோஸ்மா கூறி வருவதை நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இந்நிலையில் மேல்முறையீட்டிலிருந்து அரசு தரப்பு பின்வாங்கியதால் நாங்கள் நிம்மதியடைகிறோம் என அமீர் கூறினார். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக்கின் துணைவியருமான ரோஸ்மா சரவாக் பள்ளிகளுக்கான சூரிய சக்தி திட்ட ஊழல் தொடர்பில் இன்னொரு வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அவர் முறையீடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F and B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings contact Colours of India now. K V N Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch இந்த எயிட் ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஃபெஸ்டிவல் இருபத்தி ஏழு டிசம்பர் புக்கிட் ஜாலில் ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.
பேராக் தெலுக்கின்தான் மருத்துவமனையில் குழந்தை எதுவும் காணாமல் போகவில்லை என அதன் நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் பரவிய தகவலில் உண்மை இல்லை. மருத்துவமனையில் நடந்தது பிங்க் குறியீடு எனப்படும் அவசர தயார்நிலை பயிற்சி மட்டுமே. வருமுன் காப்போம் பாணியிலான இந்த சிமுலேஷன் பயிற்சி காலை பதினொன்றரை மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை முழு பாதுகாப்புடன் நடைபெற்றது. உண்மையான அவசர நிலை ஏற்பட்டால் மருத்துவ ஊழியர்கள் எப்படி விரைவாகவும் திறம்படவும் செயல்படுகிறார்கள் என்பதை சோதிப்பதே இந்த பயிற்சியின் நோக்கம். ஆகவே குழந்தை கடத்தல் அல்லது காணாமல் போன சம்பவம் பற்றிய தகவல்கள் தவறானவை என மருத்துவமனை தரப்பு விளக்கியது.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் M B M B எதிரில் டிசம்பர் பதினொன்று முதல் பதினான்கு வரை நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
பினாங்கு செப்ராங் ஜெயாவில் மனைவியை கூரிய ஆயுதத்தால் குத்தி கொன்றுவிட்டு நான்கு நாட்களாக உடலை அடுக்குமாடி வீட்டிலேயே வைத்திருந்த கணவர் போலீசில் சரணடைந்துள்ளார். வேலையில்லாத இருபத்தி எட்டு வயது அந்த நபரின் வாக்குமூலத்தால் அதிர்ந்து போன போலீசார் உடனடியாக சம்பவ இடம் விரைந்தனர். அங்கு நாற்பத்தி நான்கு வயது மாது கழுத்தில் கத்தி குத்து காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். உடலை மீட்ட போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். சந்தேக நபர் பழைய குற்றப்பதிவுகளை கொண்டுள்ளதும் கண்டறியப்பட்டது. ஐந்து பிள்ளைகளுக்கு தாயான அம்மாது முதல் கணவரின் மரணத்திற்கு பிறகு சுமார் மூன்றாண்டுகளுக்கு முன் கொலையாளியை மறுமணம் புரிந்ததாக கூறப்படுகிறது. நெக்ரி செம்பிலான் பண்டார் ஸ்ரீ செண்டாயானில் குழந்தை பராமரிப்பாளரின் வீட்டில் விடப்பட்ட ஒரு வயது பெண் குழந்தை திடீரென மரணமடைந்துள்ளது. திங்கட்கிழமை மாலை குழந்தையை அழைத்து வரச் சென்ற போது அது சுய நினைவின்றி கிடந்தது கண்டு தாய் பதற்றம் அடைந்தார். குழந்தையை அவர் உடனடியாக தனியார் கிளினிக்கிற்கு கொண்டு சென்ற நிலையில் சிபிஆர் முதலுதவிகள் வழங்கப்பட்டன. ஆனால் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். அக்குழந்தை கடந்த ஐந்து மாதங்களாக அப்பராமரிப்பாளரிடம் விடப்பட்டதும் சம்பவத்திற்கு முன் அதன் உடல்நிலை சற்று பலவீனமாகவே இருந்ததும் தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டதாக சிரம்பான் போலீஸ் கூறியது. ரிம்பாவ் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட சவ பரிசோதனையில் குழந்தையின் வயிற்று பகுதியில் காயமிருந்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து விசாரணைக்காக சம்பந்தப்பட்ட குழந்தை பராமரிப்பாளரான முப்பத்தி இரண்டு வயது பெண் கைதானார். வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பிறகு போலீஸ் உத்தரவாதத்தில் அவர் விடுவிக்கப்பட்டார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய் பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
வகுப்புக்கு வராமல் போனதற்கான காரணத்தின் ஆதாரமாக மரணமடைந்த உறவினரின் சடலத்துடன் செல்ஃபி எடுத்து அனுப்புமாறு மாணவியிடம் உயர்கல்விக்கூட விரிவுரையாளர் கேட்ட சம்பவம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளது. இடம் பொருள் ஏவல் தெரியாத இந்த எல்லை மீறிய செயலை ஒரு விரிவுரையாளரிடமிருந்து தாம் சற்றும் எதிர்பார்க்கவில்லை என த்ரெட் சமூக ஊடகத்தில் அதனை பகிர்ந்த பெண் கூறியுள்ளார். பொய் காரணங்களை கூறி மாணவர்கள் வகுப்புக்கு மட்டம் போடுவதை தடுக்க முயல்வது புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றே. ஆனால் ஆதாரம் என்ற பெயரில் அதற்காக சடலத்துடன் செல்ஃபி எடுத்து அனுப்பச் சொல்வதெல்லாம் அதிகபட்சம் என அப்பெண் விரக்தியுடன் கூறினார். அச்சம்பவம் இணையவாசிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது மாணவரின் தனி உரிமையையும் துக்கத்தில் இருக்கும் குடும்பத்தின் மரியாதையையும் மீறுகிறது என்று அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். பலர் மரணச் சான்றிதழ் போன்ற அதிகாரப்பூர்வ ஆவணம் போதுமானது என்றும் மாணவரை இவ்வாறு அவமானப்படுத்துவது கல்வி நெறிமுறைக்கு எதிரானது என்றும் வலியுறுத்தினர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.